உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Doctor புரட்சித் தலைவி தங்க தாரகை அம்மா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவையொட்டி காஞ்சிபுரம் ராயன்குட்டை தெரு அருகே மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், ஐந்தாவது வட்டக்கழக செயலாளர் ஆர் டி பெருமாள் ஆகியோர் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான திரு வி சோமசுந்தரம் அவர்கள் அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தியதுடன் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் திரு ப கணேசன், திருமதி மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் காஞ்சி திரு பன்னீர்செல்வம், போக்குவரத்து பிரிவு துணைத் தலைவர் திரு மனோகரன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திரு திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் திரு வில்வபதி, பகுதி கழக செயலாளர்கள் பாலாஜி, ஒன்றிய செயலாளர் தும்பவன ஜீவானந்தம், பொதுக்குழு உறுப்பினர் ஓ வி ரமேஷ், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் காமேஷ் குமார், பகுதி கழக துணைச் செயலாளர் கபாலி, பகுதி கழக இணைச் செயலாளர் கோல்டு கணேஷ், வட்டச் செயலாளர்கள் முருகன், ராமு, கோபால், சிவகுமார், மணி, பிரவீன், அம்மா பாலு, பொறுப்பு பிரகாஷ், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் எஸ் கே பிரபு, மகளிர் அணி நீலாவதி, மாதவி, திலகவதி, லட்சுமி, மாதவி உள்ளிட்ட திரளானோர் இதில் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி எச் பெரியசாமி பரமசிவம்.